சென்னை தாம்பரம் ரயில் நிலையத்துல ரூ நாலு கோடி பணம் கைப்பற்றப்பட்ட விவகாரத்துல பாஜகவை சார்ந்த நயினார் நாகேந்திரனுக்கு சம்மன் அனுப்ப போலீசார் முடிவு செஞ்சிருக்கிறதா தற்போது தகவல் வெளியாகியிருக்கு. நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கும் அவருடைய உறவினர் மணிகண்டனுக்கும் சம்மன் அனுப்பக்கூடிய இந்த ஒரு தகவலை பத்தி தான் இன்னைக்கு இந்த காணொலி மூலமாக காண இருக்கிறோம். Tamil Media நேயர்களுக்கு வணக்கம். நான் நீலாவதி. வாங்க காணொலிக்குள்ள போகலாம். கடந்த ஏழாம் தேதி நெல்லை எக்ஸ்பிரஸ் ரயில்ல ரூ நாலு கோடி பணம் தேர்தல் பறக்கும் படை அதிகாரிகளால கைப்பற்றப்பட்டிருக்கு. இந்த பணம் நெல்லையை சார்ந்த பாஜக வேட்பாளர் நயினார் நாகேந்திரனுக்கு சொந்தமானதுன்னு சொல்லி தகவல்லாம் வெளியாயிருக்கு. பணத்தை கொண்டு வந்த சதீஷ், சதீஷோட நண்பன் பெருமாள் மற்றும் நவீன் ஆகிய மூணு பேரும் கைது செய்யப்பட்டிருக்காங்க. கைது செய்யப்பட்டவர்கள் கிட்ட நடத்தப்பட்ட தொடர் விசாரணையில பறிமுதல் செய்யப்பட்ட பணம் நயினார் நாகேந்திரனோட உறவினர் முருகன், ஆசை தம்பி ஜெய்சங்கர் ஆகிய மூணு பேருக்கும் கொடுத்து அனுப்பியதாக தெரிவிக்கப்பட்டிருக்கு. இதன் அடிப்படையில முருகன், ஜெய்சங்கர், ஆசை தம்பி ஆகிய மூன்று பேருக்கும் தாம்பரம் போலீசார் சம்மன் அனுப்பியிருக்காங்க. இதன் பெயர்ல மூணு பேரும் தாம்பரம் போலீஸ் நிலையத்துல ஆஜராகியிருக்காங்க. இதுல நயினார் நாகேந்திரன் உறவினர் முருகன் அளித்த வாக்குமூலத்துல தனக்கும் இந்த பணத்திற்கும் எந்த தொடர்பும் இல்ல, நயினார் நாகேந்திரன் உதவியாளர் மணிகண்டன் என்னை தொடர்பு கொண்டு மூன்று நபர்கள் பணம் எடுத்து வருவதாகவும் அவர்களுக்கு இரண்டு நபர்களை பாதுகாப்புக்கு அனுப்பும்படியும் கேட்டுக்கொண்டதால மட்டும்தான் ஜெய்சங்கர் மற்றும் ஆசை தம்பி ஆகியோரை நான் அனுப்பியிருக்கேன் அப்படிங்கிற வகையில தகவல் சொல்லியிருக்காரு. முருகன் சென்னையில நாலு ஹோட்டல்களை லீஸுக்கு எடுத்து வருவதும் அதுல ஆசை தம்பி மற்றும் ஜெய்சங்கர் பணியாற்றி வருவதும் இதுல தெரிய வந்திருக்கு. நாலு கோடி பணம் பறிமுதல் செய்யப்பட்ட இந்த விவகாரத்துல நயினார் நாகேந்திரன் உறவினர் அளித்திருக்கக்கூடிய இந்த வாக்குமூலம் அவருக்கு மேலும் நெருக்கடியை வந்து கொடுத்திருக்கு. அதாவது தாம்பரம் போலீசார் நயினார் நாகேந்திரனுக்கு நாளை சம்மன் அனுப்ப உள்ளதாக தகவலும் வெளியாகியிருக்கு. இதே போல அவருடைய உறவினர் மணிகண்டனுக்கும் சம்மன் அனுப்ப போலீசார் முடிவு செஞ்சிருக்காங்க. இந்த நிலையில நயினார் நாகேந்திரனுக்கு பணம் கொண்டு செல்வதாக சதீஷ் அளித்திருக்கக்கூடிய இந்த வாக்குமூலத்தை தொடர்ந்து இந்த விவகாரம் தொடர்பாக நெல்லை லோக்சபா தொகுதி பாஜக வேட்பாளர் நயினார் நாகேந்திரனுக்கு போலீசார் சம்மன் அனுப்பியிருக்காங்க. இந்த சம்மனுக்கு ஆஜராக பத்து நாட்கள் அவகாசமும் கேட்டிருக்காங்க. இன்னைக்கு இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும் நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கு தற்போது அவரோட உறவினர் கொடுத்திருக்கக்கூடிய வாக்குமூலத்தின் அடிப்படையில சம்மன் அனுப்பப்பட்டு அந்த சம்மனுக்கு வந்து பாத்தீங்கன்னா பத்து நாளைக்குள்ள ஆஜராகணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிபந்தனை விதிக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த செய்தியை பத்தி பார்த்திருக்கும். இது போன்ற பல அரசியல் மற்றும் நீதித்துறை சார்ந்த தகவல்களை பற்றி தெரிந்து கொள்வதற்காக நம்முடைய Tamil Media வலைதளத்துடன் இணைந்திருங்க. மீண்டும் மற்றொரு காணொலியில வந்து சந்திக்கிறேன். அதுவரைக்கும் நன்றி, வணக்கம்.